குருவாழ்க, குருவே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பேச்சுரைகளை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து உயிர் ஆன்மாக்களுக்கும் உலக உயிர்களுக்கும் இன்று ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகளையும் பிரம்மஞான பொற்சபையின் சார்பாக வழங்கி அனைவருக்கும் எங்களது நல் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா நலமும் வளமும் பெற்று நீங்கள் நினைத்த அத்தனை சத்திய விஷயங்கள் நடந்து நீங்கள் உங்கள் உலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று ஞான வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று இறைவனோடு ஒளியாக கலக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி அமைகின்றோம். நாம் தொடர்ந்து திருவெம்பாவை பாடலுக்கான விளக்கங்களை ஞான விளக்கமாக கண்டு கொண்டு வருகின்றோம் இல்லையா? இன்றைக்கு மார்கழி மாதம் 17, ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. திருவெம்பாவை பாடல் 17. அந்த பாடலை என்னவென்று பார்த்துவிட்டு நாம் ஞான விளக்கத்துக்குள் செல்லலாம். வாருங்கள். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆறுமதை நங்கன் பெருமானை பாடி நலந்துகள பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இயற்கையாக இதனுடைய விளக்கத்தை காணலாம். இயற்கையாகவே மனம் பொருந்தி இருக்கக்கூடிய பெண்களுடைய கருங்கூந்தல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கருங்கூந்தல் உடைய தாயே அப்படின்னு சொல்றார். சிவந்த கண்களை உடைய திருமாலும் பிரம்மாவும் பிற தேவர்களிடத்திலும் வேறு எவரிடமும் எவ்விடத்தும் இல்லாததாகிய ஒப்பற்ற பேரின்பத்தை அருளிக் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் நமக்கு இப்ப கிடைத்திருக்கின்றார். நாம சிறியவராக இருந்தாலும் நம்மையும் பாராட்டி இந்த உலகில் நமது வீடுகள் தோறும் எழுந்தருளி இருப்பதுதான் நம் சிவபெருமானுடைய தனிச்சிறப்பே. அவன் தனது செந்தாமரை மலர் போன்ற அழகிய திருவடிகளை காட்டியே நமக்கு அருள் செய்து கொண்டே இருக்கின்றான் எப்பொழுதும். அப்படி கிடைத்த இந்த சிவத்தினுடைய அருள் நமக்கெல்லாம் அமுதம் போன்றே இருக்கின்றதே. யாவருக்கும் நன்மை பெருக வேண்டி நான் நமது தலைவனாம் சிவத்தை பாடி அழகு மிகுந்து விளங்கும் திருவடி தாமரை தடாகத்தின் புதுப்பணலாம் கண்ணீரில் விழுந்து ஆடுவோமாக. நம்ம திருவடியில் இருக்கக்கூடிய கண்ணீர் என்ற குளத்துல, அந்த குளத்தில் நீராடத்தான் மாணிக்கவாசக பெருமான் நம்மையெல்லாம் அழைக்கின்றார். நாம் புறத்தே இருக்கின்ற நீரிலோ குளத்திலோ நீராடுவதற்காக அவர் அழைக்கல. அதுதான் திருவெம்பாவை சொல்லக்கூடிய ஞானம். அப்ப இதனுடைய ஞான விளக்கம் என்னவாக இருக்குன்னு பார்த்தோம்னா, பெண்கள்ல ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்த்து ஒரு சந்தோஷத்துல ஆச்சரியத்துல சொல்ல மாதிரி இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. கொங்குன்னா என்ன சொல்லுதுன்னா மனம் என்று பொருள்படுது. உத்தம பெண்களுக்கெல்லாம் கூந்தல்ல மனம் இருக்குமா இருக்காதுன்னா நம்ம திருவிளையாடல் புராணத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதை வந்து என் உமையவள் திருமகள் அவளுக்கே யாராக இருந்தாலும் சரி இயற்கையாக பெண்களுடைய கூந்தலுக்கு மனம் இல்லை. நக்கீரரும் சிவபெருமான் உரையாடுவதைப் போல அந்த வார்த்தை, அந்த வாதம் அந்த பாண்டி சபையில் நிகழ்ந்ததைப் போல இயல்பாவே பெண்களுக்கு ஒரு மனம் உண்டு அப்படிங்கிறத சிவபெருமான் சொல்லுவாரு, நக்கீரர் அதை இல்லை என்று சொல்லுவார். ஆனா இந்த இடத்துல மாணிக்கவாசக பெருமான் உத்தம பெண்களுடைய கூந்தல்களுக்கு ஏற்கனவே மனம் இருப்பதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்ப சேவகன் என்பது வீரனையும் அண்ணலையும் சொல்லுது, நலம் என்பது அழகை சொல்லுது. அப்ப பங்கைய பூம்புணல் என்ன அப்படின்னு என்ன சொல்லுதுன்னா 1008 இதழ்களோடு கூடியிருக்கக்கூடிய தாமரை பூவை தான் பங்கைய பூம்புணல் அப்படின்னு அர்த்தம். இந்த பங்கைய மலர் தான் நமது திருவடியினுடைய குகையில் மத்திய பாகத்துல முந்திக்கிட்டு இருக்கக்கூடிய உந்தி கமலமாகிய மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய அருள் கலைகளாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்ல வருகின்றார் மாணிக்கவாசக பெருமான். எங்கேயாவது தாமரை மலருக்குள் தண்ணீர் இருக்குமா? தடாகம் என்பதும் பொய்கை என்பதும் நமது திருவடிகளில் எப்பொழுதுமே கண்ணீர் என்ற நீர் இருந்துகிட்டு இருப்பதைத்தான் சொல்லுது. தடாகம் என்பது நம்மளுடைய திருவடி. அப்ப தடாகத்துல தாமரையை போல கண்ணீர் குளத்துல திருவடி மலர்கள் இருக்குது. பூம்புணல்னா பூ இருக்கக்கூடிய நீர் தான் பூம்புணல் அர்த்தம். பூவும் இருக்கணும், நீரும் அங்கு இருக்கணும். அது நமது உடல் உறுப்புகள்ல நம்ம திருவடிகளை தவிர வேறு எதுவும் கிடையாது. கொங்கு என்றால் கோணல், இது நமது மெய்ப்பொருளை சொல்லுது. அப்ப பிரணவத்தினுடைய உச்சியில இருக்கக்கூடிய அக்னி மூலையில தான் நமது தாயாகிய வாழை இருக்கிறாள். மலையரசனுடைய மகள் என்றதும் பிரணவ மலையினுடைய உச்சியில் அவள் இருப்பதை தான் சொல்லுது. அந்த பிரணவ மலையை தான் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா மலையரசனுடைய மகள் என்று சொல்கிறார். அதனாலதான் இந்த இடத்துல மாணிக்கவாசக பெருமான் கொங்குன் கருங்குழலி அப்படின்னு சொல்றார். இல்லங்கள் தோறும் அப்படின்னு சொல்றது நமது சரீரங்கள் தோறும் என்று ஆயிற்று. இப்படித்தான் நம்ம திருவெம்பாவையினுடைய பாடலுடைய விளக்கத்தை புரிஞ்சுக்கணும். அவர் திருவடிகளில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு பாவைகளை பற்றி, அதற்குள் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் நீராடுவதை பற்றி, அதற்காக மார்கழி மாசத்தில் வரக்கூடிய அமுது காற்றை உண்டு நாம் அந்த திருவடி குளத்தில் நீராட வேண்டும். அப்பொழுதுதான் உள்ளே இருக்கக்கூடிய நம்மளது உயிர் ஒளியையும் அதற்குள்ளாக இருக்கக்கூடிய சிவத்தினுடைய ஒளியையும் நம்மளால் கண்டு அந்த இறைவனோடு ஒளியாக கலக்க முடியுங்கிறத தான் இந்த திருவெம்பாவை பாடல் முழுக்கவே மாணிக்கவாசக பெருமான் அவருடைய தவத்துல ஞானத்தில் அடைஞ்ச விஷயத்தை பாடல்களாக அருளாளராக மாறிய பிறகு நமக்காக ஞானத்தை பாடி கொடுத்த பாடல்கள் தான் இந்த திருவாசகம் முழுக்க இருக்கக்கூடிய பாடல்கள். நாம் இந்த பாடலுக்கான ஞான விளக்கத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நாளை அடுத்த திருவெம்பாவை பாடலுக்குள் நாம் சென்று அதனுடைய மெய்ப்பொருளை காணலாம்.
நல்லது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பிரம்மஞான பொற்சபை குருகுலத்திலிருந்து உங்களோட ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.